திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சொற்பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூரும் ஆனைமுகத்தோனே ஆதலால் கூப்பும் பிரதம் கை வேல் வேல் முருகாம் வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி, உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். எப்போவுமே இந்த ஒவ்வொரு முயற்சி எடுக்கும் பொழுதும் ஒரு விதமான தடங்கல்கள் எல்லாத்துக்கும் வரும் அப்படிங்கிறது இயல்பு. ஆனால் தடங்களே வாழ்க்கையாக இருந்துட்டு சார், என்னால் உண்மையாகவே லைஃப்பில் வந்து அடுத்தடுத்து ஜெயிக்க முடியறது கிடையாது. என்னை கோயிலில் சந்திக்கும் போது ஒருத்தங்க சொன்னாங்க, சார் நானும் 10 வருஷமாக படாத பாடுபட்டுருக்கேன், இந்த குடும்பத்தை எப்படியாவது முன்னேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக என்னை நான் அர்ப்பணிக்கிறேன். ஒரு பக்கம் குடும்பமும் நான் அவங்க எதிர்பார்த்த விஷயங்களை என்னால் ஜெயிக்க முடியல, நானும் என்னோடய இதில் வந்து ஒரு திருப்தியாக இல்லை. ஏன் சார் என்னோடய ஹாரோஸ்கோப்பே நார்மலாக இருக்கா? இது போன்ற விளக்கங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து ஆன்மீக தகவலை பிரத்யேகமாக கொடுக்குறேன். ஒருவேளை சக்ஸஸ் ஆகக்கூடிய ஜாதகம் ஒரு போட்டின்னு இருந்தால் முதல்ல ஒருத்தவங்க வருவாங்க, அஞ்சாவது ஒருத்தவங்க வருவாங்க, கடைசியில் ஒருத்தவங்க வருவாங்க. என் ஜாதகம் அப்படி இருக்க மாட்டிருக்கு இல்லையா சார் அப்படின்னு கேட்டாங்க. அவருக்கு நான் என்ன பதில் சொன்னேன், இந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதற்கு என்ன அதற்குண்டான பதில் என்னங்கிறத நான் ஆன்மீக தகவலை இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதற்கு என்ன தீர்வுங்கிறதும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகளை இதோ நாம் பார்ப்போம். சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகளோட நம்ம வந்து rasi palan நம்ம பார்க்க போகிறோம். Mesham முதல் மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள். இன்றைக்கி விரயத்தை சுப விரயமாக பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டுருக்கும். சில நேரங்களில் நம்ம வந்து இந்த ஃபினான்ஷியலாக 10 நாள் சம்பாதிச்சு ஒரு நாள் விட்டுடுவோம். அது மாதிரி இருக்கக்கூடாது. ரொம்ப கவனமாக டீல் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டுருக்கும். இந்த மாதத்தில் இந்த தினப்பலனில் இந்த மாதத்தில் யார்ட்டையும் பேசுகிறது பழகும் பொழுது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டுருக்கணும். Because என்னென்னா நன்னா பேசுவா, நன்னா பழகுவா, பட் பின்னாடி ஒரு வேலையை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். சில விஷயங்களை சிரித்து சாதிச்சுன்னு அப்படியே நீங்கள் போயிடுவீங்க. இடத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சில இடத்துல இப்படி கோவப்பட்ட தான் காரியம் நடக்கும், கோவப்பட்டு அந்த காரியத்தை சாதிச்சுன்னு வைங்க. அந்த மாதிரி இடம் பொருள் சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏதேனும் ஒரு டாப்பிக்கில் இன்றைக்கி ஏதாவது பிரச்சனை வந்துச்சு, சண்டை வந்துச்சுன்னா அதை பெருசாக மீன் பண்ணாதீங்க, பெருசாக எடுத்துக்காதீங்க. ரொம்ப அன்பானவர்கள் பிரியமானவர்கள் ஏதாவது சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் அது மட்டும் அப்பப்போ மன ரீதியாக கலக்கத்தை கொடுக்கக்கூடியதாக இன்றைய தினத்தில் உண்டு. இன்றைய தினத்தில் என்னை பொறுத்தளவுக்கு 70-30ன்னு சொல்லுவேன். 70% வீக்காகவும் 30% நல்லா இருக்கிறதாகவும் இருக்குது. அந்த 30%ல் நம்ம முயற்சி பண்ணோம்னா நல்ல பலன்கள் கூடி வரும். வெளிநாடு, வெளியூர், பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள். ரெஸ்ட் எடுக்கணும், ரொம்ப நாளாக ரெஸ்ட் எடுக்கிறது இல்லை சார் அப்படின்னு சொன்னால் இன்றைய தினம் சூப்பரான தினம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ஒரு காரியத்தை பண்ணி பாருங்கள், நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. இன்றைய தினம் நினச்சதெல்லாம் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப வயசானவங்க மட்டும் கவனமாக இருக்கணும். வியாபாரத்தில் அனுகூல்யம், போகிறதுக்கு முன்னாடி காரியம் நடக்கிறது, நண்பர்கள் மூலமாக காரியத்தை நடக்கிறது, தாயார் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை மனசில் ஒரு பெரிய தெளிவை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தீரத்துக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்திருக்கு. சினிமா நட்சத்திரமாக இருந்துருக்கவங்களுக்கு புது வாய்ப்புகள். சார் இந்த அஷ்டம சனி போட்டு என்னை வாட்டி எடுக்கிறது, இன்றைய தினத்தில் உங்களுக்கு கவலைப்பட வேண்டியதில்லை. நினச்ச காரியங்கள்லாம் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகளை அழகாக ஹேண்டில் பண்ணி டீல் பண்ணுறதுக்குண்டான நாளாக இன்றைய தினம் உண்டு. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு, லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தமாக, நீர் சம்மந்தமான துறைகளில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, கடல் சார்ந்த துறைகளில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். சில கசப்பான அனுபவங்கள் ஒரு பெரிய பாடமாகவும் இன்றைய தினத்தில் உண்டு. ஆனால் இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது ஆஸ் பை my astrology. ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுத்தி அந்தரமும் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் 100% அது ஒர்க் ஆகும். இல்லைனா 20 to 30% உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இன்றைய தினம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் திருப்பதி வேங்கடநாத சுவாமி வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புதமான வழிபாடு. இன்றைக்கி தொழில் ரீதியாக இருக்கிற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு பரவாயில்லையாக இருந்துருக்கு. ஆனாலும் சில விரயங்கள் அப்படின்ட்டு இருக்குது. சில நேரங்களில் நம்ம வந்து இன்றைக்கி இப்போ வேண்டாம் அப்புறம் பார்த்துப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் பார்த்தீங்களா. அந்த சோம்பேறித்தனத்தில் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். யாராவது உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இது எதுக்கு போய் வாங்கிட்டு ச்சே ஐயோ அப்படின்னு சொல்கிறாங்க. சஜஷன் வந்து கரெக்டாக இல்லையான்னு அனலைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. Because அவங்க சொல்கிறங்காட்டி மட்டும் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் குட் ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் ரிஜெக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கூட நிறையா இருந்துருக்கு. ஸோ இன்றைக்கி வரக்கூடிய எல்லா விஷயங்கள் கண்ணால் பார்ப்பது போய் காதால் கேட்பது போய் தீர விசாரிப்பதே மெய்ன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தீர விசாரித்து ஒரு காரியத்தை ஈடுபடுறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ஈடுபடக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக வரத்துக்குண்டான வாய்ப்புகள் 50% இருக்குது. தொழில் ரீதியான மீட்டிங்கில் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். ஏதேனும் கேன்சல் ஆச்சுன்னா கூட அது உங்களுக்கு பலம் வாய்ந்த நாளாக தான் இன்றைய தினத்தில் இருக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. தெய்வம் பார்த்துட்டுலாம் அம்பாள் துர்க்கை வழிபாடு ஒரு வெற்றி வழிபாடாக அமையும்.
சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் the best பரிகாரமாக உங்களுக்கு பிரயாணமாக உங்களுக்கு அமையுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். 4-5 நாளாக இந்த டென்ஷன்ஸ்லேருந்து இப்போ ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருந்துட்டுருக்கும். சின்ன சின்ன இதில் வந்து கொஞ்சம் கோவப்படுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. காரியத்தில் மட்டும் ஈடுபட்டு காரியத்தில் மட்டும் கண்ணாக இருந்துட்டிங்கன்னா மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியது. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை யூஸ் பண்ணி உங்களால் எதையும் எந்த அளவுக்கு உங்களால் சில விஷயத்தை சாதிக்க முடியுமோ சாதிச்சிருவாங்க. உங்கள் டயத்தை நீங்கள் அவங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணி டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் முந்தி நடந்திருக்கும், இப்போ நடக்காது. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு அறிவுரையாக அதை எடுத்து சொல்லிக்கொள்கிறேன். இன்றைக்கி கிரகநிலை உங்களுக்கு பவர்ஃபுல்லாகவும் ப்ளஸ்ஸாகவும் இருக்குது. இதை பயன்படுத்திக் கொள்வது அற்புதமான பலன்களை கொடுக்கும். தந்தையருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் காமாட்சி அம்பாள் வழிபாடு, துர்க்கை வழிபாடு, வெற்றி வழிபாடு. சில மன ரீதியான குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்கும். ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்கிறதுல ஒரு குழப்பம் இருந்துட்டு இருக்கும். ஏதேனும் நம்ம சொல்ல போனால் நம்மளை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்கும். இல்லைன்னா அவங்க பேசுறது நமக்கு பிடிக்காமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் அப்படி இருக்கும்பொழுது நெகட்டிவிட்டி ஜாஸ்தியாக இருக்கோ அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் தோண ஆரம்பிக்கும். அப்போ நல்லா இருந்தாலும் இந்த சந்திரனுடைய பலம் இல்லாதங்காட்டி நமக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் தோண ஆரம்பிக்கும். அப்போது சரியான யோசனைகளும் சரியான முடிவுகளும் எடுக்க முடியாததாக இருந்திருக்கும். அப்போ நான் என்ன சொல்லுவேன், இந்த காலகட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இரவு நேர பிரயாணம் வேண்டாம். மற்றவர்களை பற்றி காசிப்ஸ் பேச வேண்டாம். உங்களை பற்றி யாராவது பேசினாலும் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். இன்றைக்கி பேசக்கூடிய விஷயங்களை சண்டைக்கு ஒரு இழுக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அது பெருசாக இருக்க வேண்டாம். டென்ஷன் ஆனீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் நீங்களே சமாதானமாகிறது நல்லது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது, கொஞ்சம் தனிமையாக இருக்கிறது, மௌன விரதம் இருந்துட்டு இருக்கிறது, நிறைய புஸ்தகங்கள் படிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய சில விஷயங்களை பெருசாக அதை பூம் பண்ண வேண்டாம். அதை மட்டும் கொஞ்சம் அப்படியே நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் ஃபோனில் பேசும்போது கவனம் என்பது தேவை. மற்றவர்களை குற்றம் குறை, மற்றவர்களை பற்றி எதையும் சொல்லும்பொழுது அதில் பெருசாக மற்றவர்கள் உங்ககிட்ட சொன்னாங்கன்னா அது பெருசாக எடுத்துக்க வேண்டாம். நீங்களும் மற்றவர்களை பற்றி பேச வேண்டாம். இதை மட்டும் இன்றைய தினத்தில் கரெக்டாக இந்த ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடு. திருமண காரியம் கைகூடி வரும். இரண்டாவது குழந்தை வரம் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல செய்திகள் கூடி வரும். பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அமோகமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருந்துருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக இருக்கும். அரியர்ஸ் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக படித்து ஜெயிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துருக்கு. முயற்சி மட்டும்தான் நமக்கு தேவை. ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சுட்டு இருக்கிறவங்க, கவர்மெண்ட் எக்ஸாமினேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருந்துருக்கும். தெய்வீக வழிபாடு வெற்றி வழிபாடாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோ இல்லை மற்றவங்களுக்காகவோ அவங்க கூட சேர்ந்து பிரயாணம் பண்ணுவீங்க. இப்போ எதுக்கு நான் இவங்க கூட வரேன் அப்படின்னு சில நேரங்களில் யோசிக்கினாலும் இருந்தாலும் சரி அவங்க கூப்பிட்டாங்க போந்துருக்கோம் அப்படின்னு நம்ம மற்றவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினத்தில் இருந்துட்டுருக்கு. சில பேர் ரொம்ப வருத்தமாக இருக்கும்போது என்னாச்சு, ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துட்டு இருக்கும். ச்சே பரவாயில்ல நமக்காக பேசுகிறாங்களே, ரெண்டு பேராவது பேசுகிறாங்களேன்னு ஒரு சந்தோஷம் கூடி வரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். அதே சமயத்தில் ஜூஸ் கடை வச்சுட்டுருக்கோம், பழக்கடை வச்சுட்டுருக்கோம், விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறவங்க, அரிசி கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, பூமியில் விளையக்கூடிய பொருட்கள் விற்பனை பண்ணிட்டு இருக்கவங்க, மார்க்கெட்டில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, துணி கார்மெண்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
சில விஷயங்களில் ரொம்ப தெள்ள தெளிவாகவும் சில விஷயங்களில் மூட் ஆஃபாகவும் இருந்துட்டு இருப்பாங்க. பிரயாணம் அவசியம் அனாவசியம் பார்த்துட்டு பிரயாணம் பண்ணுறது, இரவு நேரம் பிரயாணம் பண்ணுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. அதே சமயத்தில் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நம்ம சொல்லி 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 10 பேர்ட்ட சொல்லி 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 அப்படியே பழகிடும். அவங்களுக்கு அது என்னடா அது எப்போ பார்த்தாலும் புலம்பிகிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பி பாசிட்டிவ். மற்றவங்ககிட்ட நம்மளுடைய துக்கத்தை சொல்லி அவங்ககிட்ட அனுதாபங்கள் எதிர்பார்க்குறதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. அவங்களே ஒரு வேளை உங்ககிட்ட உட்காந்து சில விஷயங்களை கவலைப்படாத அப்படின்னு சொன்னாங்கன்னா yes you can accept that. Otherwise நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளையும் இல்லை மற்றவர்களுடைய பிரச்சனைகளையும் சுட்டி காட்டுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் சில முக்கிய செயல்கள்லாம் உங்களுக்கு பண பலத்தையும் அதே மாதிரி திடீர் பண வரவுகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கு மன ரீதியான கவலைகள் படுவதையும் உடல் ரீதியான சில உபாதைகள் இருக்கும்போது அதில் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டிங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு அற்புதமான பலன்களை கொடுக்கும். வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய வேலையை கெட்டியாக பிடிச்சிக்கிறதும் இருக்கக்கூடிய வேலைகளில் சில குழப்பங்கள் ஏற்படாமல் செயல்படுத்துறதும் நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் உங்களுக்கு சாதகமாக சில விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும். குழந்தைகள் அவங்களுடைய ஆரோக்கியம், அதே சமயத்தில் கணவர் கணவன் மனைவி இந்த மாதிரி அவங்களோட ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். இந்த கிளைமேட் சேஞ்சிங் அப்போ சில மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, என்னமோ சளி பிடிச்சிருச்சு, காய்ச்சல் அடிச்சிருச்சு, முடியலை, அப்பப்போ தலைவலிக்கிறது, ஒத்த தலைவலிக்கிறது, நீர் சம்மந்தமான பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். ரொம்ப நாளாக இருந்த மனக்கவலைகள்லாம் தீரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் வந்து இருந்துட்டுருக்கு. யாராவது நான் டெய்லி அழுதுண்டே தான் சார் இருக்கேன், டெய்லி கவலைப்பட்டுட்டே தான் இருக்கேன், என்ன இது லைஃப் அப்படின்னு சொன்னவங்க கூட இன்னொருத்தருடைய ஆதரவும் அன்பும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்குண்டான அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான நாள். பிராணிகள் மூலமாக அது ஏதான காமிச்சதுன்னா அப்படியே சந்தோஷப்படக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடுங்க. உங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்க அற்புதமான வழிபாடு. இன்றைய தினம் உங்களுக்கு இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. ஏதேனும் நீங்கள் கடன், அதாவது வீட்டுக்காக லோன் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல பலன்கள். வண்டி வாகனம் இதை கொடுத்துட்டு வேறு வாங்கணும்னு நினச்சினவங்க நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சில குட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பாக கிடைக்கும். வேலையாட்கள் மாற்றம், வேலையாட்கள் புதுசாக எடுக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் வச்சுட்டு இருக்கிறவங்க, கல்யாண மண்டபம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அதே போன்று பார்த்துட்டிங்கன்னா டெய்லி இந்த வேலைக்கு போனால் தான் சார் எனக்கு சம்பளம், வீட்லேயே அப்போ தான் சாப்பாடு அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கூட இன்றைக்கி வருமானங்கள் கூடி வரத்துக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். சார் கடன் அடைக்கிறதுக்கே சரியாக இருந்துட்டுருக்கு. ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் பாருங்கள், கடனுக்காக கடன் சேர்றதை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. Point number 1. ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி அடைஞ்சுதா ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல, இதுக்குண்டான வருமானத்தை இறைவன் கொடுக்குறாருன்னு ஒரு பெரிய ஒரு ஆனந்தத்தை பட்டுக்கொள்ளுங்கள். இன்றைய தினத்தில் நிச்சயமாக உங்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா குரு வழிபாடு விசேஷமான வழிபாடு, ஸ்ரீராமர் வழிபாடு மன திருப்தி தரும் அற்புதமான வழிபாடு.
இன்றைய தினத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் போன்ற பிரயாணங்கள் வந்து இருந்துட்டுருக்கும். என்னப்பா அது நமக்கு ஒரு வேலையும் இன்றைக்கி யோசிச்சு பார்த்தா முந்தி இருந்ததுக்கு இப்போ வேலை கம்மியாக இருக்குல்ல அப்படின்னு பல யோசனைகள் இருக்கும். ஏழரை சனியில் எது இருக்கிறதோ அதை வைத்து சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தும். பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சொந்த பந்தங்களை சந்திக்கிறது, ஒரு கெட் டுகெதரில் கலந்துக்கிறது, இது போன்ற காரியங்கள்லாம் இன்றைய தினத்தில் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் வந்து இருந்துகிட்ருக்கு. ஏதேனும் ஃபங்க்ஷனில் போகிறது, இல்லை சினிமாவுக்கு போகிறது, இல்லைன்னா பார்க்கு போகிறது, இல்லைன்னா ஒரு புதுசாக நம்ம ஊருக்கு வந்திருக்கு, புதுசாக ஒரு விஷயம் வந்திருக்கு அப்படின்னு போய் பார்க்குறது, சொந்த பந்தங்களை சந்திக்கிறது, அவங்களுக்கு ஏதேனும் முடியல, ஏதேனும் பிரச்சனைகள், ஏதேனும் வீட்டில் ஏதேனும் இருந்ததுன்னா அவங்கள போய் சந்திக்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். மன ரீதியான கவலைகளை மட்டும் எடுத்துக்காதீங்க, அதை தூக்கி அப்படியே பின்னில் போட்டுருங்க. மனதை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுட்டிங்கன்னா எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள். பிளேயராக இருந்துருக்கவங்க, அதே சமயத்தில் ஸ்போர்ட்ஸில் இருந்துருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, ஸ்கந்தனுண்டு கவலை இல்லை. வேல் வழிபாடு வெற்றி வழிபாடு. இன்றைக்கி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். பணம், குடும்பம், அதே சமயத்தில் முன்னேற்றம், ஏற்றம், இறக்கம், லைஃப்பில் வந்து ஜெயிக்கணும், வெளிநாடு வெளியூர் தூர பிரயாணம் போகணும், பல்வேறு விதமான சிந்தனைகள் மனசில் தோணக்கூடியதாக இருக்கும். கடல், அதே மாதிரி நதி, ஆற்றங்கரை, குளக்கரை, வீட்டுக்கு பக்கத்தில் தண்ணி, தண்ணி குட்டை, இந்த மாதிரி பக்கத்தில் இருக்குது சார் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், பண வரவுகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க? நீங்கள் நட்சத்திரம் சார்ந்து இருக்குங்காட்டி அந்த மாதிரி நான் சொல்கிறேன். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய விரிசல்கள் மூணாவது மனுஷாலை வச்சு உட்காந்து வச்சு பேச வைக்கக்கூடாது. குடும்ப ஒற்றுமைக்கு நீங்களே இருந்து பேசுகிறது தான் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பிரயாணத்தை பற்றிய நிறைய யோசனைகள் மனசில் வரக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி நல்ல நாள், உங்களுக்கு சாதகமான நாள், நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் இருக்குது. பண விவகாரங்களில் ரொம்ப கவனம் என்பது தேவை. ஒருத்தர் குடுக்கல் வாங்கல் என்பது ரொம்ப கவனமாக இன்றைய தினத்தில் டீல் பண்ணிக்கணும். கடை வைக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, புதுசாக தொழில் பண்ணணும்னு எதிர்பார்த்துறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் வந்து உங்களுக்கு ஏற்படும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்திங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு அற்புதமான வழிபாடு. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள் இருக்கும். இன்றைக்கி எப்படி இருக்கும் மனசு அப்படின்னு சொல்லும்போது, சில பேருக்கு காலையில் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அப்படி ரொம்ப பிரைட்டாக இருக்கும், ரொம்ப அப்படியே பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப மூடியாக இருக்கும். ஏதாவது பேசினா கூட எங்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் நிதானமாக நிதானமாக விட அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு காலையிலே தெரிய வந்துடும். அப்போ இன்றைக்கி ரொம்ப பிரைட்டாக இருந்ததுன்னா you can proceed any thing. அதேமாதிரி ரொம்ப சரியில்லை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் தியானத்தை பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். இரவு நேர பிரயாணத்தை அறவே தவிர்த்துக்கிறது நல்லது. நம்ம ஐடியா சொல்லி ஐடியா சொல்லி சார் எல்லாரும் ஜெயிச்சுட்டாங்க, நான் மட்டும் இப்படி இருந்துன்னு இருக்கேன் அப்படின்னு கவலைப்படுறீங்களா? கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கி வரக்கூடிய யோசனைகளை, சமயோஜித யோசனைகளை நீங்கள் அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அனதர் 3 days கழிச்சதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். டக்குன்னு நிறைய இந்த ஃப்ரீயாக ஐடியா கொடுக்கும்போது அதனால் பயன் இல்லைன்னு சொல்லுவாங்க. நான் அது எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்குறேன்ல, அதுதான் நம்மளுடைய வேர்த் அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியுது, மற்றவங்களுக்கு தெரியறது கிடையாது. Because ஈஸியாக கிடச்சா எதுவுமே பெருசாக இருக்காது இல்லையா? அதுதான். அதனால் சரி வரட்டும், நேரம் வரும் இல்லையா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். டீச்சர்ஸாக இருந்துட்டுருக்கவங்க, பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸில் இருந்துட்டு இருக்கிறவங்க, லாஜிஸ்டிக் சம்மந்தமான பெரிய மிகப்பெரிய பொறுப்பில் இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே போன்று பார்த்திங்கன்னா கை கால் தொண்டை சம்பந்தமான உபாதைகளில் கவனம் என்பது தேவை. வழிபடக்கூடிய தெய்வம் அஷ்டலக்ஷ்மி வழிபாடு அற்புதமான வழிபாடுங்க. ஆன்மீக தகவலை நான் சொன்னேன், ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டோம்னா சார் என்னோடய சக்ஸஸ் ஹாரஸ்கோப்பாக, மீடியமான ஹாரஸ்கோப்பாக, ஃபெயிலியரான ஹாரஸ்கோப்பா அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஒரு ஹாரஸ்கோப்பில் ஃபஸ்ட்டு சக்ஸஸ்ஃபுல் ஹாரஸ்கோப்னால் 3 கிரகங்கள் ரொம்ப முக்கியமானதாக இருந்துட்டுருக்கணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து சூரியன், ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா தொழில் செய்யக்கூடிய சனி பகவான், மூணாவது செவ்வாய், அடுத்தது எக்ஸ்ட்ராவாக நம்ம சொல்ல போனோம்னா சுக்கிரனும் குருவும். இந்த கிரகங்கள் வந்து ஜாதகத்தில் ரொம்பவுமே பலமாக இருக்கணும். இதுதான் நான் பார்க்கறது. இதுக்கு தடங்கள் வர்றதுக்கு எதுன்னு இருந்தால் ராகுக்கு எது தடங்கல்கள் கொடுக்கறது, அதே சமயத்தில் சரியான தசாபுத்தி அமையாமல் இருக்கிறது, இவங்க அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கிராப் பண்ணாமல் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்குங்காட்டி சக்ஸஸ்லேருந்து மீடியமுக்கு வந்துடுறாங்க. மீடியம்லேருந்து லோக்கு என்றைக்கு நம்ம வந்து எதுவுமே ஜெயிக்க முடியல சார், நானும் படாத பாடுபட்டேன்னு சொல்லக்கூடிய ஹாரஸ்கோப்பில் எங்கே இருக்குன்னா லக்னமே கெட்டு போயிடும், 10ஆம் இடம் கெட்டு போயிடும், 2ஆம் இடம் கெட்டு போயிடும். இந்த மாதிரி கெட்டு போயிடுது அப்படின்னு சொன்னால் அவங்களால ஏர்ன் பண்ண முடியாது, சக்ஸஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஹாரஸ்கோப்புக்கு என்னென்ன விஷயங்கள் நான் வந்து பரிகாரமாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்காக பெரியவங்களே சொல்லியிருக்காங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமான வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு ரொம்ப முக்கியமான வழிபாடு, ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் இஷ்டதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமான வழிபாடு. இந்த மூன்றும் சேர்த்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி பூஜை. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடுங்கிறது உங்களுக்கு 20 to 30% பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ஜாதகத்தை பார்த்து அதுக்கு பலன் சொல்லும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இதுலேருந்து அப்படியே ஒவ்வொரு 20-20% உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நான் நிறையா பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி சார் நான் முந்தி உங்ககிட்ட பார்த்தேன், இன்றைக்கி நான் இருக்கிற நிலையே வேறு நிலைக்கு இருக்கேன், கடவுளுடைய அனுகிரகம் தான் சொல்லக்கூடியவங்க ஏராளமான பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஹிஸ்ட்ரி உங்களுக்கும் வேணும் அப்படின்னு சொன்னால் கிராஜுவலாக நீங்கள் நல்லா உழைக்கிறீங்கன்னு சொன்னால் ஜாதகத்தை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். ஜாதகம் பலமாக எடுத்து அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு அது பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரகர்.